السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: من بنى مسجدا بنى الله له مثله في الجنة. متفق عليه، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. இல்லோக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், வழித்தோன்றர்கள், வழியை பின்பற்றியவர்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையினால் புனிதமான ஜும்ஆ தினத்தில் நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். சென்ற வாரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில் இறையில்லம் அல்லாஹுவின் வீடுகளாக இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மார்க்கம் எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு கற்றுத் தருகின்றது என்ற செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே இன்னும் சில செய்திகளை நாம் இன்று பார்க்கப் போகின்றோம். உலகத்திலே ஒரு மனிதர்களை மாக்களாக இருக்கக்கூடிய மனிதர்களை மனித புனிதர்களாக மாற்றக்கூடிய இடம்தான் பள்ளிவாசல்கள். உலகத்தில் நம்முடைய எல்லா காரியங்களையும் செயல்படுத்தக்கூடிய, செம்மைப்படுத்தக்கூடிய, சீர்படுத்தக்கூடிய, மிக சரியாக ஆக்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்மைகளை அல்லாஹுடைய வீடுகளாக இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்குத்தான் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். இஸ்லாமிய மார்க்கத்தின் செயல்பாட்டு மையமாக ஈருலகத்தின் எல்லா விதமான முன் ஏற்பாடான காரியங்கள் எல்லாம் போதிக்கக்கூடிய அற்புதமான இடமாக பள்ளிவாசலை மார்க்கம் நமக்கு வழங்கியிருக்கின்றது.
ஈருலக ஈடேற்றத்திற்கு தேவைப்படக்கூடிய நம்முடைய வாழ்க்கையில் வல்லோன் அல்லாஹுவை நம்மை படைத்தவனை வணங்கக்கூடிய வழிபாட்டு தலமாக அங்கிருந்தே நம்முடைய எல்லா விதமான உலகத்துடைய குடும்ப காரியங்களாக இருக்கட்டும், வியாபாரத்தின் காரியங்களாக இருக்கட்டும், எல்லா விதமான செயல்களும் முன்னேற்பாடுகளும் முன்னெச்சரிக்கைகளும் வளர்ச்சிக்கு தேவையான அத்தனை செயல்களும் செய்திகளும் எங்கள் நமக்கு எங்கே கிடைக்கின்றது? பள்ளிவாசலில் தான் நமக்கு கிடைக்கின்றது. அந்த பள்ளியிலிருந்துதான் இன்றைக்கு உலகம் முழுக்க மஸ்ஜித் நபவி என்று சொல்லக்கூடிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த புனித பள்ளியிலிருந்துதான் இன்றைக்கு உலகம் முழுக்க இந்த இஸ்லாமிய மார்க்கம் பரவி இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த மஸ்ஜித் நபவியிலிருந்துதான் மார்க்கத்தில் தலை சிறந்த சஹாபாக்களை தக்வாவில் இறையச்சம் உடையவர்களாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் மாற்றக்கூடிய ஆற்றல் படைத்தவர்களாக, மார்க்கத்தில் சிறந்தவர்களாக, கல்வியில் தேர்ந்தவர்களாக, வியாபாரத்திலும் சரி, விவசாயத்திலும் சரி, ஆன்மீகத்திலும் சரி, அரசியலிலும் சரி, நம்முடைய எல்லா விதமான உலகத்தின் அத்தனை காரியங்களுக்கும் அழகான வழிகாட்டியாக மஸ்ஜித் நபவி தான் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த பள்ளியிலிருந்து தான் இன்றைக்கு உலகம் முழுக்க இவையெல்லாம் பரவி இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆக சங்கைக்குரியவர்களே, சஹாபாக்களிலே ஒன்னேகால் லட்சம் சஹாபாக்கள் இருந்தார்கள். எல்லோருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சஹாபியும் ஒரு கலையிலே மிக சிறந்தவர்களாக திகழ்ந்தார்கள் என்று வரலாறு சொல்லி காட்டும். ஒரு சஹாபி எல்லா விஷயத்திலையும் தேர்ந்தவர்களாக இருக்க மாட்டார்கள். ஒவ்வொரு கலையிலையும் ஒவ்வொரு துறையிலையும் ஒவ்வொரு சஹாபி மிக சிறந்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் கற்றுத்தந்தவர்கள் யார்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய பெருமானாராக இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆசிரியர் மட்டும்தான் உலகத்தின் அத்தனை கலைகளையும் அத்தனை துறைகளையும் கற்றுக் கொடுத்தார்கள். ஒரே ஒரு நூல், ஒரே ஒரு புத்தகம்தான் அல் குர்ஆன் அருள்மறை அல்வேதம். அந்த அல் குர்ஆன் வேதத்தை கொண்டுதான் உலகத்திலே எல்லா கல்விகளையும் பெருமானார் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்து இந்த உலகம் முழுக்க பரவி இருக்கிறது என்று சொன்னால், குர்ஆன் சம்பந்தப்பட்ட தப்சீர்களாக இருக்கட்டும், விளக்கங்களாக இருக்கட்டும், ஹதீஸ் சம்பந்தப்பட்ட விளக்கங்களாக இருக்கட்டும், மார்க்கம் சொல்கின்ற மசாயில்கள் மார்க்க சட்டங்களாக இருக்கட்டும், இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் வியாபாரங்களாக இருக்கட்டும், விவசாயங்கள் அத்தனைக்கும் முன்னேற்பாடாக அழகான வழிகாட்டியாக சஹாபாக்களை நமக்கு பெருமானார் வழங்கியிருக்கின்றார்கள். அவை அனைத்தும் உருவானது எங்கே? பள்ளிவாசலில்தான். அந்த பள்ளிவாசல்களை நாம் எப்படி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகான வழிகளை நமக்கு காட்டிக் கொடுக்கின்றார்கள். ஹதீஸ்களிலே நாம் பார்க்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், யார் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடியவர்களாக பள்ளிவாசலை கட்டுகின்றார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்திலே உயர்ந்த மாளிகையை அல்லாஹ் கட்டுகின்றான் என்று ஹஜ்ரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.
இந்த ஹதீஸை அவர்கள் அறிவிப்பதற்குரிய காரணம் என்ன? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய ஆட்சி காலத்திலே, ஹலீஃபாவாக இருக்கும் காலத்திலே, மதீனாவிலே ஒரு பகுதியிலே மஸ்ஜித் நபவியை விட்டுவிட்டு அங்கே தொழுகை நடந்து கொண்டுதான் இருந்தது. மதீனாவிலே ஒரு பகுதியிலே சற்று தூரத்திலே ஒரு பள்ளியை, அல்லாஹ்வுடைய இல்லத்தை, வீட்டை உருவாக்க ஆசைப்பட்டார்கள். அந்த பகுதி மக்கள் அதை விரும்பவில்லை. காரணம், அதுதான் மஸ்ஜித் நபவி இருக்கிறது, பிறகு எதற்கு பள்ளிவாசல் இங்கே கட்ட வேண்டும், அது ஒன்று போதுமானதாக போதுமே என்றெல்லாம் கருத்துக்கள் பேசப்பட்டது. ஆனால் சங்கைக்குரியவர்களே, அவர்களையெல்லாம் அழைத்து உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸை சொன்னார்கள். யார் அல்லாஹுக்காக அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடியவராக ஒரு பள்ளியை உருவாக்குகின்றாரோ அவருக்காக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சோனத்திலே ஒரு சிறந்த மாளிகை அல்லாஹ் உருவாக்குகின்றான் என்று நபி அவர்கள் கூற நான் கேட்டுள்ளேன் என்று சொல்லி மதீனாவிலே இன்னொரு பகுதியிலே இன்னொரு பள்ளிவாசலை உருவாக்கினார்கள் என்று வரலாறு சொல்லி காட்டுகின்றது. சங்கைக்குரியவர்களை, இன்னும் ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நம்முடைய வீட்டுக்கு விருந்தாளி வருகை தந்தால் நாம் அவர்களை எப்படி உபசரிப்போம்? ஒவ்வொரு தடவை விருந்தாளி வரும்பொழுதும் புது புது விருந்தாளிகள் வரும்பொழுது நாம் புதுவிதமாக விசாரி அவர்களை உபசரிப்போம். ஆனால் ஒரே விருந்தாளி தினசரி வருகை தந்தால் ஒவ்வொரு நாளும் அதிகம் அதிகமான நேரங்கள் நம்முடைய வீட்டுக்கு வருகை தந்தால் நம்முடைய நிலை எப்படி இருக்கும்? சடைவடைந்து சோர்வடைந்து அவர்கள் மீது நாம் வெறுப்பு கொள்ள ஆரம்பித்து விடுவோம். எப்ப பார்த்தாலும் வந்துகிட்டே இருக்கிறாரே, இவருக்கு நேரமே போகவில்லையா, நம்மை போட்டு ரொம்ப துன்புறுத்துகிறார், இவர் எப்படி நாம் உபசரிப்பது என்று நாம் எல்லாம் மனதுக்குள்ளே புலம்புவோம். சில நபர்கள் வெளியிலே காட்டவும் செய்வார்கள். வரக்கூடிய விருந்தாளிகளை விரட்டுவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து முடிப்பவர்களாகவும் நம்முடைய சமுதாயத்தில் சிலர் இருப்பார்கள். சங்கைக்குரியவர்களே, அந்த விருந்து உபசரிப்பு என்பதை பற்றி நிறைய செய்திகளை நாம் பேச முடியும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய வீடாக இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கு யார் காலையிலோ மாலையிலோ அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு செல்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொர்க்கத்திலே விருந்து உபசரிப்பை ஏற்பாடு செய்கின்றார். பள்ளிவாசலுக்கு வருகை தரக்கூடியவர்களுக்காக நாளை மறுமையிலே சோனத்திலே மேலான சோனத்தை வழங்கி அந்த சோனத்திலே விருந்து உபசரிப்பை அல்லாஹ் வழங்குகின்றான் என்று சொல்லிவிட்டு அடுத்த பெருமானார் இன்னும் சொல்லுகின்றார்கள், ஒரு மனிதன் ஒரு முஃமின் பள்ளிவாசலுக்கு தினசரி எத்தனை தடவை சென்றாலும் எத்தனை தடவைகள் சென்றாலும் அத்தனை தடவைகள் அவனுக்கு சொர்க்கத்திலே விருந்து உபசரிப்பு நடைபெறும் என்று சொன்னார்கள். சங்கைக்குரியவர்களே, நாம் உபசரிப்பதை போன்று விருந்து உபசரிப்பு அல்லாஹ்வுடைய உபசரிப்பு அல்ல.
நாம் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத அளவிற்கு மிக விசாலமான தன்மை கொண்டவன் அல்லாஹ் ரபுல் ஆலமீன். அல்லாஹுடைய உபசரிப்பு என்று சொன்னால் அது சாதாரணமாக நாம் கற்பனையில் கூட சிந்தித்து பார்க்க முடியாது. சொர்க்கத்துடைய அந்த செய்திகளை எல்லாம் பார்க்கும் பொழுது குர்ஆனிலே நிறைய இடங்களிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பல செய்திகளை சொல்லி காட்டுவான். பெருமானாரும் சொல்லுவார்கள், சொர்க்கம் என்பது நம்முடைய நாம் சிந்திப்பதற்கு போன்ற கற்பனையில் நுழையக்கூடிய ஒரு இடம் அல்ல. நம்முடைய சிந்தனை, பெருமானார் அடிக்கடி சொல்லுவார்கள், ஒரு மனிதன் தன்னுடைய சிந்தனை எவ்வளவு விசாலமானதாக ஆக்குகின்றானோ, அவனுடைய கற்பனையை எவ்வளவு தூரம் அவன் செலுத்துகின்றானோ அதை தாண்டித்தான் சொர்க்கத்துடைய விஷயங்கள் எல்லாம் இருக்கும். அவனுடைய கற்பனைக்குள் எந்த செய்தியும் சொர்க்கமாக இருக்கட்டும் நரகமாக இருக்கட்டும் அவனுடைய கற்பனைக்குள் வரவே வராது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். சொர்க்கத்திலே நாம் எதையெல்லாம் விரும்புகின்றோமோ அதையெல்லாம் செய்து கொள்வதற்கும், எதையெல்லாம் சாப்பிட வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகின்றோமோ அவையெல்லாம் நாம் சாப்பிட்டுக் கொள்வதற்கும், எப்படி வேண்டுமானாலும் இருந்து கொள்வதற்கும் நாம் அந்த சொர்க்கத்திலே வாழ்வதற்குரிய அனுமதிகள் நமக்கு வழங்கப்பட்டு எல்லா விதமான நல்பாக்கியங்களும் அல்லாஹ் வழங்குவான். அந்த சொர்க்கத்திலே அல்லாஹுடைய விருந்து என்று சொன்னால் சாதாரணமான விருந்தாக இருக்குமா? ஆக சங்கிக்கிறவர்களே, பள்ளிவாசலுக்கு யார் தினசரி அடிக்கடி சென்று கொண்டிருக்கின்றார்களோ, எத்தனை தடவைகள் சென்றாலும் ஒரு நாளைக்கு ஐந்து நேர தொழுகைக்காக நாம் பள்ளிக்கு வருகை தருகின்றோம். ஐந்து நேர வருகை தர நேரத்திலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்காக சொர்க்கத்திலே விருந்து உபசரிப்பை நமக்கு உருவாக்கி கொண்டே இருக்கின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். அல்லாஹுடைய விருந்தை அவனுடைய உபசரிப்பை பெற ஆசைப்படுபவர்கள் நாம் என்ன செய்ய வேண்டும்? உலகத்திலே அதிகம் அதிகமாக பள்ளிவாசலோடு தொடர்புடையவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கைக்குரிய அடுத்ததாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு மனிதர் வீட்டிலே ஒழு செய்து விட்டு வீட்டிலேயே ஒழு செய்து விட்டு பள்ளிவாசலுக்காக பள்ளிவாசலுக்கு அல்லாஹுடைய கட்டளைகளில் ஏதாவது ஒன்றை நிறைவேற்றுவதற்காக யார் நடந்து வருகின்றார்களோ அவருடைய ஒவ்வொரு எட்டுக்கும் இரண்டு சன்மானங்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கிஃப்டுகளை தருகின்றான், அன்பளிப்புகளை தருகின்றான். ஒன்று, அவருடைய ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கின்றான், ஒவ்வொரு எட்டுக்கும் சொர்க்கத்திலே ஒரு அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தி தருகின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். சங்கைக்குரியவர்களே, இதிலே நமக்கு நிறைய செய்திகள் உண்டு. இன்றைக்கு நாம் என்ன செய்கின்றோம்? சில நபர்களுடைய உடல் வாகு ஒன்று இருக்கும், அடிக்கடி காற்று பிரியக்கூடிய, ஒழு புரி முறிந்துவிடக்கூடிய நிலைகள் உள்ள நோய் உள்ள சிலர் இருப்பார்கள். அவர்களையெல்லாம் நாம் ஒதுக்கி விடுவோம், அவர்களை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்னவென்று சொன்னால், ஒழு செய்து விட்டு சில நிமிடங்களையே மீண்டும் மீண்டும் ஒழு பிரியக்கூடிய நோய் அவர்களுக்கு இருக்கும். இதற்கு பெயர் மார்க்கத்திலே உதுர் தங்கடவாளி என்று சொல்லுவார்கள். அந்த தங்கடம் இருப்பவர்களுக்கு அந்த நேரத்துடைய ஒழுவை அப்பொழுது செய்து கொண்டு அப்படியே உடனே தொழுது கொள்வதற்கு அவர்களுக்கு மார்க்கத்தில் அனுமதி உண்டு. இது சட்டம் வேறு. ஆனால் அதே சமயத்திலே நம்முடைய வீட்டிலேயே நாம் ஒழு செய்து விட்டு பள்ளிவாசலுக்கு வருகை தருவதற்கு நமக்கு வாய்ப்பு வசதி இருந்தால் நாம் வீட்டிலிருந்தே ஒழு செய்து விட்டு பள்ளிவாசலுக்கு நடந்து வரக்கூடிய தொலைவில் இருக்கக்கூடியவர்கள், நடந்து வர முடிந்தவர்கள் நடந்து வரும் பொழுது அவர்களுக்கு அல்லாஹ் இரண்டு விதமான சன்மானங்களை அல்லாஹ் வழங்குகின்றான். நாம் வைக்கின்ற ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு பாவத்தை மன்னித்து சொர்க்கத்திலே மேலான அந்தஸ்தை ஒரு அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தி கொடுக்கின்றான். எத்தனை எட்டுக்களை நாம் வைக்கின்றோமோ அத்தனை எட்டுக்கள் நமக்கு அந்த இரண்டு சன்மானங்கள் கிடைத்துக் கொண்டே இருக்கும். இந்த செய்தியை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொழுது சொல்வதற்கு முன்னால் சஹாபாக்கள் எல்லாம் ஆசைப்பட்டார்கள். யா ரசூலல்லாஹ், மஸ்ஜிதின் நபவிக்கு அருகிலேயே நான் குடியிருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். காரணம், அதிகமாக பள்ளியிலேயே நான் தொடர்புடையவனாக இருக்கலாமே என்று சஹாபாக்கள் கேட்டுக்கொண்ட பொழுது இந்த ஹதீஸை பெருமானார் சொன்னார்கள். சஹாபாக்கள் எல்லாம் என்ன செய்தார்கள்? மஸ்ஜித் நபவி விட்டு சற்று தூரமாக தங்களுடைய வீடுகளை அமைத்துக் கொண்டார்கள். சில சஹாபாக்கள் பள்ளிவாசலுக்கு அருகிலே இருந்தவர்கள் எல்லாம் தங்களுடைய வீடுகளை சற்று தொலைவிலே ஆக்கிக் கொண்டார்கள். காரணம் என்ன? வீட்டிலேயே ஒளிச்செய்து விட்டு பள்ளிவாசலுக்கு நடந்து வந்தால் ஒவ்வொரு எட்டுக்களும் நமக்கு நிறைய நன்மைகளை பெற்றுத் தருகின்றது. ஆக பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய எட்டுக்கள் அதிகமாக வேண்டும் என்பதற்காக இந்த ஏற்பாட்டை செய்து கொண்டார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? பள்ளிவாசலுக்கு அருகிலேயே நாம் இருக்கின்றோம். ஆனால் நாம் பள்ளியுடைய தொடர்பு இல்லாதவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். பள்ளியை விட்டு நாம் தனித்தனியாக தொலைவிலே சென்று நாம் நம்முடைய குடியிருப்புகளை வீடுகளை அமைத்துக் கொள்கின்றோம். அதற்கு பிறகு பள்ளியுடைய பாங்கு சப்தமே கேட்காத நிலை ஏற்படுகின்றது. நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பள்ளிவாசலுக்கு நடந்து வரக்கூடியவர்களாக வீட்டிலிருந்தே ஒளிச்செய்து விட்டு பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய அந்த உயர்ந்த பாக்கியத்தையும் நம் எல்லோருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, இன்னும் அபு ஹுரைரா ரலி அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சொல்கின்றார்கள், தக்வாவுடைய இறையச்சமுடைய ஒவ்வொரு முஃமினுடைய இறையச்சவாதிகளின் வீடுகளாக பள்ளிவாசல்கள் இருக்கின்றன. பள்ளிவாசல்கள் ஒவ்வொரு முத்தகீன்களாக இருக்கக்கூடிய அல்லாஹுடைய அச்சம் கொண்டவருடைய முஃமின்களுடைய வீடுகள். எவருடைய வீடு பள்ளிவாசல்களாக ஆகிவிடுகின்றதோ, ஹதீஸை நாம் சரியாக விளங்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு ஆயத்தையும் வசனங்களையும் குர்ஆனுடைய ஆயத்துகளையும் ஹதீஸ்களையும் நாம் விளங்கக்கூடிய முறை என்று ஒன்று உள்ளது. சொல்லக்கூடிய செய்திகளை சரியாக முறையாக விளங்க வேண்டுமே தவிர மாற்றாக நாம் தவறாக விளங்கிவிடக்கூடாது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் நம்மை வழி தவற செய்யக்கூடியவர்கள் நிறைய பேர்கள் உண்டு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.
ஒவ்வொரு ஹதீஸும் எந்த நோக்கத்தில் சொல்லப்பட்டது என்பதை சரியாக முறையாக விளங்கி தெளிவாக நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தருவானாக. ஆமீன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவருடைய வீடு அல்லாஹ்வுடைய வீடாக பள்ளிவாசலாக ஆகிவிடுகின்றதோ அவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆரோக்கியத்தை தன்னுடைய வாழ்நாளிலே முழுக்க முழுக்க ஆரோக்கியத்தை தருவதற்காக, ஆரோக்கியத்தை தர வேண்டும் என்பதற்காக, அதே போல தன்னுடைய அருளை அவன் மலை போல பொழிய வேண்டும் என்பதற்காக, பொழியவதற்காக சிராத்துல் முஸ்தகீம் பாலத்திலே மின்னல் வேகத்திலே கடக்கும் பாக்கியத்தையும், அதே போல மேலான சொர்க்கத்தை வழங்கி அதற்கு பிறகு கடைசியிலே பேரின்பமாக இருக்கக்கூடிய வாழ்க்கையின் மறு உலக வாழ்க்கையின் பேரின்பமாக இருக்கக்கூடிய தன்னுடைய மேலான திரு பொருத்தத்தை தருவதற்கும் அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கின்றான் என்று சொன்னார்கள் பெருமானார். நம்முடைய வீடு பள்ளிவாசலாக ஆகிவிடுகின்றதா சொன்னால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இது போன்ற எல்லா விதமான பாக்கியங்களையும் அல்லாஹ் வழங்குகின்றான். நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு ஆரோக்கியம் வேண்டுமா? நாம் அதிகமாக பள்ளியுடைய தொடர்புடையவர்களாக மாற வேண்டும். சிராத்தில் முஸ்தகிம் பாலத்தில் மின்னல் வேகத்தில் கடக்க வேண்டுமா? அல்லாஹுடைய அருளை மழை போல நமக்கு அல்லாஹ் பொழிய வேண்டுமா? மேலான சொர்க்கம் வேண்டுமா? அல்லாஹுடைய திருப்பொருத்தம் என்று சொல்லக்கூடிய ரிதா என்று சொல்லக்கூடிய மேலான திருப்பொருத்தம், அல்லாஹுடைய பிரியம் முஹப்பத் நமக்கு வேண்டுமா என்று சொன்னால் அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? நீங்கள் பள்ளியுடைய தொடர்பை அதிகமாக்கிக் கொண்டால் அதற்கெல்லாம் உங்களுக்கு தருவதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன், கடமையாக்கிக் கொள்கின்றேன் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொல்லுவதாக சொல்லுகின்றார்கள். ஹதீஸை நாம் எப்படி விளங்க வேண்டும்? அதிகமாக பள்ளியுடைய தொடர்புடையவர்களாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்றுதான் நாம் விளங்க வேண்டுமே தவிர பள்ளிவாசலையே வந்து நம்முடைய வீடுகளாக நாம் ஆக்கிக் கொள்ளக்கூடாது. நம்முடைய வீடுகளில் நாம் எப்படி சலுகையாக நாம் இருந்து கொள்வோமோ அதுபோல நம்முடைய நிலைகளை, சூழ்நிலைகளை, நம்முடைய வாழ்க்கையை பள்ளிவாசலில் ஆக்கிக் கொள்ளக்கூடாது. வீட்டிலே நாம் என்ன செய்வோம்? கண்ட இடங்கள், நமக்கு தேவையான இடங்களில் நாம் படுத்து உறங்குவோம். என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம், எப்படி வேண்டுமானாலும் இருந்து கொள்ளலாம். அதுபோன்று நம்முடைய பள்ளியில் அல்லாஹுடைய வீட்டில் நாம் இருக்கக்கூடாது. கண்ணியம் என்று பள்ளிவாசலுக்குரிய மரியாதை கண்ணியம் என்று உண்டு. அதை நாம் எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலையும் நாம் அதை வீணாக்கிவிடக் கூடாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக பெருமானார் என்ன சொன்னார்கள்? அதிகமான தொடர்புகளை நாம் பள்ளியோடு ஆக்கிக் கொள்ள வேண்டும். அப்படி ஆக்கிக் கொண்டால் அதிகம் அதிகமாக ஐந்து நேர தொழுகைகளாக இருக்கட்டும், தஹஜ்ஜத் தொழுகையாக இருக்கட்டும், இன்ன பிற நேரங்களிலே தொழுகை அல்லாத நேரங்களிலே நமக்கு நேரம் கிடைக்கும் பொழுது நாம் அல்லாஹுடைய கட்டளைகளில் ஏதாவது ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் என்று பெருமானார் சொன்னார்களே, அல்லாஹுடைய கட்டளைகள் என்ன? குர்ஆனை கற்றுக்கொள்வது, ஹதீஸை கற்றுக்கொள்வது, மார்க்க சட்டங்களை கற்றுக்கொள்வது, நல்ல வணக்கங்களை, நஃபிலான வணக்கங்களை நாம் பள்ளியிலே சென்று தொழுது கொள்வது, இன்ன பிற அமல்களை செய்து கொள்வது. வணக்க வழிபாடுகளிலே நாம் நம்முடைய வணக்க வழிபாடுகளை, இபாதத்துகளை பள்ளியில் செயல்படுத்திக் கொள்வது. இது போன்ற செயல்பாடுகளை நாம் பள்ளியில் உருவாக்கி கொண்டால் நம்முடைய எல்லா காரியங்களுக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பொறுப்பேற்றுக் கொள்கின்றான் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சங்கைக்குரியவர்களே, இன்னும் பெருமானார் சொல்கின்றார்கள், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கின்றார்கள், ஆடுகளை வேட்டையாடும் ஓநாயை நாம் எல்லாம் அறிந்திருக்கின்றோம். தனித்திருக்கக்கூடிய ஆடுகளைத்தான் ஓநாய் வேட்டையாடும். அதே போல மனிதனை வேட்டையாடக்கூடிய ஓநாய் யார் தெரியுமா? ஷைத்தானாக, இப்லீஸாக இருக்கின்றான். அந்த இப்லீஸிடமிருந்து நீங்கள் பாதுகாப்பு பெற்றுக் கொள்ள வேண்டும். நீங்கள் எப்பொழுதுமே அந்த தனித்திருக்கக்கூடிய நபர்களைத்தான் ஷைத்தான் வேட்டையாடுவான். அவனுடைய உள்ளத்திலே வசுவசா என்று சொல்லக்கூடிய குழப்பங்களை எல்லாம் போட்டு, பாவ எண்ணங்களை, சிந்தனைகளை போட்டு பாவத்தை செய்ய வைத்து விடுவான். ஆக தனித்திருக்கக்கூடிய மனிதனை வேட்டையாடக்கூடிய ஓநாயாக ஷைத்தான் இருக்கின்றான். ஆகையினால் அந்த ஷைத்தானிடமிருந்து நீங்கள் பாதுகாப்பு பெற வேண்டுமா என்று பெருமானார் கேட்டுவிட்டு சொன்னார்கள், மக்களோடு எப்பொழுதும் சேர்ந்திருங்கள், மக்களோடு எப்போதும் சேர்ந்திருங்கள், கூட்டாக இருங்கள், தனித்திருக்கக்கூடாது, தனித்திருக்க கூடாது. நீங்கள் பொதுமக்களோடு சேர்ந்திருங்கள், பள்ளிவாசலில் அதிகமான நேரங்கள் இருந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். பள்ளிவாசலில் நாம் இருக்கும் பொழுது ஷைத்தான் நம்மை வழிகெடுப்பதற்கு முயற்சி செய்ய முடியாது. அல்லாஹுடைய பாதுகாப்பிலே, அல்லாஹுடைய பொறுப்பிலே நாம் இருந்து கொண்டிருப்போம். ஆகையினால் பெருமானார் சொன்னார்கள், பள்ளிவாசலில் இருப்பதை நீங்கள் அதிகமாக்கிக் கொள்ளுங்கள். அப்படி அதிகமான நேரங்களிலே நீங்கள் பள்ளிவாசலில் இருந்தால் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து, அவனுடைய வேட்டையிலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் ஹதீஸிலே பள்ளியின் சிறப்புகளை பற்றி சொல்லும் பொழுது பெருமானார் சொன்னார்கள், முஃமின்கள், இறையச்சவாதிகள் எங்கெல்லாம் அதிகமாக இருக்கின்றார்களோ அங்கெல்லாம் பள்ளிவாசல்களை நீங்கள் உருவாக்குங்கள் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு அடுத்து சொன்னார்கள், பெருமானார் உத்தரவிட்டு விட்டு சொன்னார்கள், அந்த பள்ளிவாசல்களை சுத்தமாகவும் நறுமணம் வீசக்கூடிய இடங்களாகவும் நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் உத்தரவிட்டார்கள் என்று ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம். சங்கைக்குரியவர்களே, நம்முடைய பள்ளிகள் அல்லாஹுடைய வீடுகளாக இருக்கக்கூடிய இடங்கள். நம்முடைய வீட்டிலே நாம் குப்பை மாடாக நாம் வைத்திருப்போமா? இப்படித்தான் நாம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய வீடுகளைப் போல நாம் பள்ளிவாசலை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வீடுகளில் நாம் எப்படி சில விஷயங்களை நடந்து கொள்வோமோ, நம்முடைய வீடுகளை எவ்வளவு சுத்தமாக நாம் வைத்துக் கொள்வோமோ, எவ்வளவு வாசனை வீசக்கூடிய நறுமணம் வீசக்கூடிய இடங்களாக நாம் வைத்திருப்போமோ. இன்றைக்கு நிறைய பொருட்கள் வஸ்துக்கள் வந்துவிட்டது நறுமணங்களை தருவதற்காக. ஆக சங்கைக்குரியவர்களே, அந்த நறுமணங்களை வீசக்கூடிய இடங்களாக நம்முடைய வீடுகளை நாம் எப்படி வைத்திருக்கின்றோமோ அதை விட அதிகமாக அல்லாஹுடைய வீடுகளை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உத்தரவிடுகின்றார்கள், நீங்கள் அல்லாஹுடைய வீடுகளாக இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள், அதே போல நறுமணங்கள் வீசக்கூடிய இடங்களாக நீங்கள் அதை ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று உத்தரவிட்டார்கள். சங்கைக்குரியவர்களே, நாம் பள்ளியை எப்பொழுதுமே சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். பள்ளியிலே அசுத்தங்கள் செய்யக்கூடாது. சென்ற வாரத்தில் கூட ஒரு செய்தியை நாம் சொன்னோம். பள்ளிவாசலில் சிறுநீர் கழிக்க வந்த ஒரு கிராமவாசி சஹாபியை அழைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான உபதேசத்தை செய்தார்கள் என்று நாம் பார்த்தோம் அல்லவா? காரணம் என்ன? பள்ளிவாசல் அசுத்தம் செய்யக்கூடிய இடம் அல்ல, அது பரிசுத்தமாக இருக்கக்கூடிய இடம்.
அந்த இடங்களை நாம் பரிசுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய வீடுகளை நாம் எவ்வளவு சுத்தமாக வைத்துக் கொள்வோமோ அதை விட அதிகமாக நாம் சுத்தமாக வைத்துக் கொள்ளக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். ஏதோ ஏனோ தானோ என்று நாம் இருந்து கொள்ளக்கூடாது. நம்முடைய கண்களிலே தூசிகள் குப்பைகள் கிடப்பதை நாம் கண்டால் அந்த குப்பைகளை நாம் சுத்தம் செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு எப்படி நிலைமை மாறிவிட்டது. அதற்கென்று யார் பொறுப்பு உள்ளவர் மட்டுமே செய்து கொள்ள விட்டும் நமக்கு என்ன வந்தது என்று நாம் எல்லாம் ஏதோ குப்பைகளை பார்த்துவிட்டு அந்த அசுத்தங்களை பார்த்துவிட்டு அப்படியே கண் காணாதை போன்று நாம் சென்று கொண்டிருக்கின்றோமே, நாம் சிந்திக்க வேண்டும். அதே போல நறுமணங்கள் வீசக்கூடிய இடங்களாக பள்ளிவாசல்கள் இருக்க வேண்டும். வரலாற்றிலே ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், மஸ்ஜித் நபவியை ஒரு வயதான பெண்மணி தினசரி அதை கூட்டி சுத்தம் செய்யக்கூடிய பெண்மணியாக, துப்புரவு தொழிலாளியாக இருந்து வந்தார்கள். அந்த வயதான சஹா பெண்மணிக்கு குடும்பத்திலே யாரும் இல்லை, மகன் இல்லை, குடும்பம் இல்லை, தனியாக இருந்தார்கள். அவர்கள் மஸ்ஜித் நபவியை சுத்தம் செய்து வந்தார்கள். சஹாபாக்கள் கொடுப்பதை பெற்றுக்கொண்டு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தார்கள். ஒரு நேரத்திலே அவர்களுக்கு வயதான நேரத்திலே மரணம் வருகின்றது. இந்த உலகத்தை விட்டு பிரிகின்றார்கள். இரவு நேரத்திலே பிரிந்த அவருடைய ஜனாசாவை சஹாபாக்கள் பெருமானாருக்கு செய்தி சொல்லவில்லை. காரணம், பள்ளிவாசலை கூட்டிட்டு இருக்கிறாள் தானே, இவரை பற்றியெல்லாம் பெருமானாரிடத்தில் சொல்ல வேண்டுமா என்று நினைத்துக் கொண்டு சஹாபாக்கள் என்ன செய்தார்கள், இரவோடு இரவாக அந்த பெண்மையை அடக்கம் செய்து விடுகின்றார்கள். ஓரிரு நாட்கள் அந்த பெண்மணியை காணாமல் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார் கேட்கின்றார்கள், அந்த பள்ளிவாசலை கூட்டிக் கொண்டிருந்த பெண்மணி எங்கே, இரண்டு நாட்களாக காணவில்லையே என்று கேட்ட பொழுது சஹாபாக்கள் அப்பொழுதுதான் செய்தியை சொன்னார்கள், அந்த பெண்மணி இறந்து விட்டார்கள். அவர்களை பற்றி உங்களிடத்தில் சொல்ல வேண்டுமா? சொல்லி உங்களை ஏன் நாங்கள் சங்கடத்தில் ஆழ்த்த வேண்டும், சிரமத்தில் ஆழ்த்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் யார் சொல்லலாம் உங்களிடத்தில் நாங்கள் சொல்லவில்லை. அவருக்கு அவர்களுடைய வஃபாத்தி செய்தியை நாங்கள் ஒரு லேசாக பொருட்டாக கருதவில்லை, எனவே உங்களிடத்தில் நாங்கள் சொல்லவில்லை என்று சஹாபாக்கள் சொன்ன பொழுது பெருமானார் சொன்னார்கள், நம்முடைய சமுதாயத்திலே யார் இறந்தாலும் அந்த செய்தியை உடனுக்குடனாக என்னிடத்தில் நீங்கள் தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு சொன்ன சென்று அந்த பெண்மணிக்காக காயிபு ஜனாசா என்று சொல்லக்கூடிய ஜனாசா தொழுகையை நடத்தினார்கள் என்று வரலாறு சொல்லி காட்டுகின்றது. ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு அறிவித்துக் கொடுக்கின்றார்கள் இந்த செய்தியை. சங்கைக்குரியவர்களே, இப்படி காயிபுன ஜனாசா இந்த செய்தியிலே நிறைய செய்திகளும் உண்டு. அந்த ஜனாசா தொழுகையை நடத்திவிட்டு பெருமானார் அடுத்து சொன்னார்கள், பள்ளிவாசலை சுத்தம் செய்த காரணத்தினால், அவர்கள் பள்ளியில் இருக்கக்கூடிய குப்பைகள் எல்லாம் கூட்டி சுத்தம் செய்த காரணத்தினால் அந்த பெண்மணியை நான் சொர்க்கத்தில் கண்டேன் என்று சொன்னார்கள் பெருமானார். சங்கைக்குரியவர்களே, நாம் பள்ளிவாசலை சுத்தமாகவும் நறுமணம் வீசக்கூடிய இடமாகவும் ஆக்கிக் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தால், அப்படி செய்தால் நமக்கு கண்டிப்பாக சொர்க்கம் கிடைக்கும் என்பதற்கு இது மிகப்பெரிய ஆதாரமாக இந்த செய்திகள் இருக்கின்றது.
இன்னொரு செய்தி என்னவென்று சொன்னால், காயிபு ஜனாசா, ஒருத்தரை அடக்கம் செய்த பிறகு அல்லது அந்த ஜனாசா நம்முடைய கண்ணுக்கு முன்னால் இருக்கும் பொழுது தொழுகக்கூடிய தொழுகைக்கு பெயர் தான் காயிபு ஜனாசா என்று சொல்லுவார்கள். மறைவான ஜனாசா தொழுகை. அது எப்படி என்று சொன்னால், மார்க்கத்தில் அதற்கும் சட்டங்கள் உண்டு. அதை நாம் தவறாக விளங்கிக் கொள்ளக்கூடாது. ஒரு சிலர் இப்படியும் விளங்கிக் கொள்கின்றார்கள், எங்கேயோ மரணமாகிவிட்ட ஒருத்தருக்காக நாம் தொழுதால் என்ன என்று நினைத்துக் கொண்டு காயிப் ஜனாசா தொழுகின்றார்கள். ஹனஃபி மதுஹபிலே அது கூடாது. ஹனஃபி மதுஹபிலே அது கண்டிப்பாக கூடாது. ஷாஃபி மதுஹபிலே மட்டும்தான் இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் காயிப் ஜனாசா தொழுகை கூடும் என்று நமக்கு பதிவு செய்து கொடுக்கின்றார்கள். சட்டங்களை மதுஹபுடைய விஷயங்களிலே நாம் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். ஆக சங்கிக்குருவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணிக்காக தொழுதுவிட்டு அந்த பெண்மணி பள்ளிவாசலை சுத்தம் செய்த காரணத்தினால் சுவர்க்கத்திற்கு நான் கண்டேன் என்று சொன்னார்கள் என்று சொன்னால், பள்ளிவாசலை சுத்தம் செய்யக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக சொர்க்கம் வாஜிப். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. யாரோ செய்துவிட்டு போகட்டும், நமக்கென்ன தேவை இருக்கிறது, நமக்கென்ன விஷயம் இருக்கிறது என்பதாக நாம் செய்துவிடக்கூடாது, சென்றுவிடக்கூடாது. நம்முடைய கண்களில் அந்த குப்பை கூளங்கள் கண்டுவிட்டால், சுத்தம் இல்லாமல் நிலையை கண்டுவிட்டால் நாம் சுத்தம் செய்வதற்கு தயாராகிக் கொள்ள வேண்டும். சொர்க்கத்தை நாம் வாஜிபாக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, அடுத்ததாக நாம் பார்க்கின்றோம், நஜித் தேசத்திலிருந்து ஒரு மனிதர், பனு ஹுதைஃபா கோத்திரத்தை சார்ந்த ஒரு சஹாபி, அவர் சுமாமா பின் ஹலால் என்று சொல்லக்கூடியவர். ஆரம்ப காலத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தார். அவர் பணைய கைதியாக, போர் கைதியாக பிடிபடுகின்றார். அவர்களை கொண்டு வந்த அந்த சுமாமா அவர்களை மஸ்ஜித் நபவியிலே ஒரு தூணிலே கட்டி போடப்படுகின்றது. தொழுகை நடைபெறுகின்றது. ஐந்து நேர தொழுகைகளுக்கும் பெருமானார் வருகை தருகின்றார்கள். அந்த சுமாமா அவர்களை அப்படியே பார்த்துவிட்டு தொழுகையை நடத்திவிட்டு மீண்டும் வீட்டுக்கு சென்று விடுவார்கள் பெருமானார். ஒரு நாள் கடக்கின்றது, இரண்டு நாள் கடக்கின்றது, மூன்றாவது நாள் அந்த சுமாமா அவர்களை பெருமானார் பார்த்து சிரித்துக் கொண்டே அவரை கட்டி அவிழ்த்து விடுங்கள் என்று பெருமானார் சொன்னார்கள். அந்த நபர் சுமாமா அவர்கள் நேராக சென்றார்கள். குளித்து விட்டு வருகை தந்து பெருமானாருடைய புனித கரம் பற்றி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். சஹாபியாக மாறினார்கள். காரணம் என்ன? சங்கைக்குரியவர்களே, அவர்கள் அதற்கு பிறகு சொல்கின்றார்கள், மூன்று நாட்கள் என்னை நீங்கள் கட்டி போட்டீர்கள். உங்களுடைய அந்த நடைமுறை பழக்கத்தை தினசரி நீங்கள் அல்லாஹ்வுடைய வணங்கக்கூடிய அந்த தொழுகை நிலையை நான் பார்த்தேன். தொழுகை நிலையை நான் பார்த்த பொழுது என்னுடைய உள்ளத்திற்குள்ளே மாற்றங்கள் வந்துவிட்டது. அதே சமயத்திலே பெருமானாருடைய முகத்தை நான் தினசரி ஐந்து நேரமும் பார்த்து கொண்டே இருந்தேன். அதில் வீசக்கூடிய அந்த ஒளியை, பேராற்றலை, பேர் அற்புதத்தை நான் கண்டேன். ஆகையினால் இதைவிட சிறந்த மார்க்கம் உலகத்தில் வேறு எதுவும் கிடையாது என்று நான் விளங்கிக் கொண்டேன் என்று சொல்லி பெருமானாருடைய புனித கரம் பற்றி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று வரலாறு சொல்லி காட்டுகின்றது. சங்கைக்குரியவர்களே, மாற்றார்களை இந்த மார்க்கத்திற்குள்ளே நுழைக்கக்கூடிய அற்புதமான ஆற்றலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எங்கே வைத்திருக்கின்றான்? பள்ளிவாசலுக்குள்ளே வைத்திருக்கின்றான். இன்னும் பல செய்திகளை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் இன்னும் விரிவாக பார்க்கலாம். பள்ளிவாசலுடைய கண்ணியத்தை, சிறப்பை, மதிப்பை, மகத்துவத்தை நாம் முழுமையாக விளங்க வேண்டும். அந்த பள்ளிவாசலுக்குரிய கண்ணியத்தை நாம் முழுமையாக கொடுக்கவும் தவறக்கூடாது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்னும் பள்ளியோடு அதிகமான தொடர்புடையவர்களாக நாம் மாறும் பொழுது நிச்சயமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஈருலகத்திலும் சிறந்தவர்களாக, நல்லவர்களாக, சாலிஹீன்களாக அல்லாஹ் நம்மை மாற்றுவான் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் அந்த உயர்ந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் வல்லோன் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்களாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பிரியமும் பாசமும் வைத்து அதிகம் அதிகமாக அவர்கள் மீது ஸலவாத்துகளை ஓதி பெருமானாருடைய பிரியத்திற்கும் ஷஃபாத்திற்கும் நெருக்கத்துக்கும் உரியவர்களாக ஆகும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு நிம்மதியாக சந்தோஷமாக உறவுகளையும் அனாதிகளையும் குடும்பத்தையும் பெற்றோர்களையும் அரவணைத்தவர்களாக ஆதரித்தவர்களாக வானம் பூமி ஆபத்திலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் மருத்துவமனை சோதனைகள் சிரமங்கள் கஷ்டங்கள் செலவுகளிலிருந்தும் எல்லா விதமான பலா முசீபத்திலிருந்தும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் முழுமையான பாதுகாப்பை தந்தல் புரிவானாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நலவான விஷயங்களை கேட்டார்களோ அத்தனை நலவான விஷயங்களையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. எந்தெந்த தீமைகளிலிருந்தும் தீங்குகளிலிருந்தும் பெருமானார் பாதுகாப்பு தேடினார்களோ அத்தனை தீங்குகளிலிருந்தும் நம்மையும் நம்முடைய சமுதாயத்தையும் குடும்பத்தையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக. எதை கேட்டோமோ அதன்படி வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.